வணக்கம், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான். மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம். காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை பரணி தீபம், பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த 5/12/2025 குரு பகவான் பார்த்திங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார். குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5:25 மாலை. குரு வந்து மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு 5/12/2025 மாலை 5:25 அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். மிக விசேஷமான காலம். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம், ஓம் நம்ம சொல்கிறோம் பாருங்க, பிரணவ மந்திரம், அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விஷாக நட்சத்திரம் தான். விஷாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஓம் முருகப்பெருமானை போற்றி, ஓம் காளிகாம்பா தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை போற்றி, எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விஷாக நட்சத்திரத்தில் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கைஷிக ஏகாதேசி, கைஷிக ஏகாதேசி, கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு. பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ, என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைஷிக ஏகாதேசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதேசி அன்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும். 3/12/2025 புதன்கிழமை பரணி நட்சத்திரம், பரணி தீபம். திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க. வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும். குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும், ரோட்டுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே தான் குத்து விளக்கு இருக்கணும். தீபம், அகல் தீபத்தை ஏற்றுங்க. பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான்.
அந்த அகல் தீபத்தை ஏற்றும் போது அந்த பஞ்சபூதங்களுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் 5/12/2025 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பஞ்சாத்திர தீபம். இந்த 3 நாட்களிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி. அதாவது 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம், 5ஆம் தேதி பஞ்சாட்சர தீபம். இந்த 3 நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு. கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான். ஆம், நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணி, அஸ்வினி பரணின்னு கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது, கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம். நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அவ்வளோதான் விஷயமே. நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம். அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான். மேஷத்தில் நம்ம வரத்தொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரி, இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம். ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். கார்த்திகை மாத பலன்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தந்துவிடும் அப்படின்னா, பொதுவாகவே கலசம் என்றாலே உள்ள என்ன இருக்கும்? நீர் தான் இருக்கும். ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த கும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு எப்பவுமே வந்து பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூதங்களுடைய தெய்வீக ஆற்றல் இந்த கும்பத்துக்கு எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையே வந்து இந்த நீரில் தாங்க அடங்கியிருக்கு. கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது என்ன தெளிக்கிறாங்க? தண்ணி. தர்ப்பணம் கொடுக்கும்போது என்ன செய்கிறாங்க? சமர்ப்பியாமி, தண்ணி. நம்ம உடம்பில் நீர் பார்த்தீங்கன்னா நீர் இல்லாத எதுவுமே செயல்படுத்த முடியாது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய தெய்வீக ஆற்றல், சமுத்திரத்தினுடைய ஆற்றல், அக்னியினுடைய ஆற்றல், ஆகாயத்தினுடைய ஆற்றல், பூமியினுடைய பஞ்சபூதங்கள் இல்லாமல் எந்த ஒரு நல்லதும் எந்த ஒரு கெட்டதும் நிகழாது. நம்ம நினச்சிப்போம் சாட்சியே இல்லைன்னு. இந்த பஞ்சபூதங்கள் தான் சாட்சியே. ஒரு சின்ன விஷயம், காலையில் ஒரு டம்ளர் தண்ணியை, சுத்தமான தண்ணியை எடுத்துக்கிட்டு வடக்கு நோக்கிண்டு பாசிட்டிவாகவே நீங்கள் பாசிட்டிவாகவே எனக்கு செல்வ வளம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம், பரஸ்பர நம்பிக்கை, ஒற்றுமை, என் பிள்ளைகளுக்கு நிறைந்த எதிர்கால வாழ்க்கை, கல்வி ஸ்தானம் அனைத்துமே எனக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுன்னு அந்த சமுத்த அந்த தண்ணிக்கிட்ட நீங்கள் வச்சிருக்கிற தண்ணிக்கிட்ட மனமாற வேண்டிக்கின்னு மனதார நினைத்து ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. அன்னைக்கு முழுதுமே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துடும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தவுடனே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போயிடும். அப்போ இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது கார்த்திகை மாதம்? அப்படி கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5/12/2025 குரு பகவான் கடகத்திற்கு வருகின்றார். சுக்கிரன் வேற ஆட்சி பலம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் செவ்வாய் வந்து செவ்வாய் ஆட்சி பலமாக விருச்சிகத்தில் இருக்கும் போதும் சிறப்பு தான். கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் ராசியிலே ராகு வருகை இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா மதிப்பு மரியாதை உயர்ந்து விடும். திருமணத்திற்கு பார்த்தீங்கன்னா தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம் கிடைச்சிடும். உத்தியோகத்தில் மேலதிகாரினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிடும். பதவி பணி உயர்வு உண்டு. மாணவர்களுடைய பார்த்தீங்கன்னா உயர்கல்வி யோகம் வந்து வெற்றியை கொடுக்கும். அதே போல் கவனம் தேவை. ஆன்லைன் உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை பிஸ்னஸ்னுடைய குரோத் நல்லாவே இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஆப்ரேஷன் செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அடைஞ்சிடுங்க. உங்கள் நோய்கள் கட்டுக்குள் அடங்கும். மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா முழு வெற்றியை தந்துவிடும். ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி ஸ்தானம் மட்டும் திருமணம் வரனுடைய ஆண்கள் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் தரும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா எந்த திசை நோக்கி வரும்னா தென்கிழக்கு வடக்கு நோக்கியும் நீர் சம்பந்தப்பட்ட இடமாகவும், கணவனாக இருந்தால் ஆணாக இருந்தால் பெண் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் பள்ளிக்கூடம் முக்கட்டு சந்தம், பெண்ணாக இருந்தால் ஆண் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் பள்ளிக்கூடம் முக்கட்டு சந்தாவும் இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் லட்சுமி அம்மன் கொண்ட பெயர் SPMJKUND என்ற எழுத்தில் வந்து பெண் பிள்ளை அமைவதற்கும் வரன் அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதவி பணி உயர்வு தந்துவிடும். மனைவியால் யோகமும் அதே போல் கணவனால் யோகமும் இந்த ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய துணைவிய துணையால், அதாவது தங்கள் வாழ்க்கை துணையால் அபரிதமான லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி அமையும்னா நீங்கள் விட்டு கொடுத்து போனதான் அமையும். பூர்வீக சொத்துக்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து அதாவது என்ன பெற்றவங்க பெற்றவங்க வந்து எழுதி தரல, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாவே கொடுப்பாங்க.
அதுக்கு அன்பாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இதை தான் செய்யணுன்னும் போது அது உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றலை விளைவிக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் அமைவதும், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதும், வம்பு வழக்குகள் முடிவுக்கு வருவதும், பல காலங்களாக வந்து வம்பு வழக்கு தொடர்ந்து இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வருவதும் மிக அற்புதமானதான். ஆக மொத்தத்தில் கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து விடுவீர். இவர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோயில்கள் ஏதாச்சும் இருந்தால் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி, அன்னதானம் பண்ணக்கூடிய கோயில்களில் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி, பசுக்க. அதே போல் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆலங்கண்ணோ அல்லது அரசங்கண்ணோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடங்களில் நடுவது மிக விசேஷத்தை தரும். பொதுவாக புரிஞ்சுக்கணும், இந்த பிரபஞ்ச 24 மணி நேரம் பிரபஞ்ச சக்தியை ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய தலவிருட்சங்களை இந்த அரச மரம் ஆலமரத்துக்கு பலம் அதிகம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது அந்த அரச மரம் தான். புத்திர பாக்கியம் வேணும்னா அரச மரத்தை சுத்துங்கன்னுவாங்க, அதுவும் இந்த அரச மரம் தான். அரச மரம் வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடிய மரத்தில் அரச மரம் ஆலமரத்துக்கு அவ்வளோ உண்டு. விநாயகர் ஆலமரமுடைய விநாயகரை வழிபடுவதும் மிக அற்புதமான பலன். அப்படிப்பட்ட இந்த அரசங்கண்ணையும் ஆலமரக்கண்ணையும் இவர்கள் நடும்பொழுது இவர்களுடைய வளர்ச்சிகள் தடையாக இருந்ததுன்னா அப்படியே மேலே மேலே வெற்றி மேலே வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இவர்களுக்கு மிக தாந்திரிகமான பரிகாரம் அரசங்கண்ணோ அல்லது ஆலமரக்கண்ணோ இவர்கள் நடும்பொழுது யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடமாக இவர்கள் நடுவது மிக விசேஷத்தை கொடுத்துரும். அந்த மரம் வளர வளர இவர்களை பேர் புகழ் பார்த்தீங்கன்னா வெற்றி மேலே வெற்றி, அரசு பிரமுகர்களாகட்டும் வெற்றி அடையக்கூடிய மாதம். பதவி பணி உயர்வு தடையாக இருந்தவங்களுக்கு நம்ம கண்ணு நடும்போது வெற்றிக்குரியது. அது வளர வளர இவர்களோட மதிப்பு மரியாதை மட்டும் இல்லை, செல்வம் செல்வாக்கு உயர்ந்து விடும் என்பது துளி அளவும் சந்தேகம் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் என்ன கால் வைக்கிறோம், அரசாணி கால் வைப்பாங்க பாருங்க. அப்படி ஒரு தாந்திரிகமான பரிகாரங்களில் இந்த அரச மரத்திற்கு ஆலமரத்துக்கு ஒரு பலன் உண்டு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.